அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் கல்வி மற்றும் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக பல முக்கியமான பதிவுகளை வீடியோவாக நம்ம அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா, தமிழக அரசாங்கம் வெளியிட்ட ஒரு மிக மிக முக்கியமான ஒரு வேலைவாய்ப்பு கூடிய ஒரு கல்வி படிப்பு தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய தமிழ்நாடு அரசினுடைய கட்டுப்பாட்டில் உள்ள இந்து சமய அறநிலையத்துறை டிபார்ட்மெண்ட்டில் உள்ள கோவில்களில் அனைவருக்கும், அதாவது ஜாதி ம ஜாதி வேறுபாடுகள் இல்லாமல் இந்து மதத்தில் உள்ள அனைத்து சாதிகளும் இந்த மாதிரி மிக பழமையான கோவில்களில் அர்ச்சகராக பணிபுரியக்கூடிய வாய்ப்பை வந்து உண்டாக்கியிருக்காங்க, உங்களுக்கு தெரியும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா, அந்த கோவில்களில் அர்ச்சகராக பணிபுரிகிறதுக்கு பயிற்சி வழங்கக்கூடிய ஒரு வகுப்புகளை கவர்மெண்ட் வந்து வச்சுருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா, இந்த படிப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒன் இயர் படிக்கணும். சைவ வைணவ பயிற்சி. இது முழுக்க முழுக்க இலவசமான பயிற்சி. இது இலவசம்னு படிப்பு தான் இலவசம். ஆனால் படிக்கும்போது அவங்களுக்கு மந்த்லி வந்து கவர்மெண்ட் அவங்களுக்கு ஸ்காலர்ஷிப் வழங்குறாங்க, நாலாயிரம் ரூபா. உணவு இலவசம், தங்குமிடம் இலவசம், கூட சேர்த்து ஸ்காலர்ஷிப்பு. இது எங்கெல்லாம் இது நீங்கள் இது பண்ணலாம் பார்த்தீங்க அப்படின்னா, மதுரை மாவட்டத்தில் உள்ள அருள்மிகு மீனாட்சி அம்மன் மீனாட்சி அம்மன் கோவில் இருக்கு இல்லையா, அங்கேயும், திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள திருவண்ணாமலை கோவில்லையும், தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள திருச்செந்தூர் முருகன் கோவில்லையும், திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள பழனி முருகன் கோவில்லையும், சென்னையில் உள்ள திருவல்லிக்கேணியில் உள்ள பார்த்தசாரதி பெருமாள் கோவில்லையும், திருச்சி மாவட்டத்தில் உள்ள ஸ்ரீரங்கம் பெருமாள் கோவில்லையும், திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள வீரராகவ பெருமாள் கோவில்லையும் இந்த இது இருக்குது. ஸோ விருப்பம் உள்ளவங்க நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, எல்லாத்துக்கும் வந்து அவங்க பிராமின் கூட அப்ளை பண்ணலாம், இல்லை பிராமின் இல்லாதவங்க இருக்காங்களா, நான் பிராமின், அவங்களும் விண்ணப்பிக்கலாம். அதாவது இந்து சமய கோட்பாடுகளை கண்டிப்பாக அவங்க ஃபாலோ பண்ணுறவங்களா இருக்கணும். எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தால் போதும். பதினாலு வயசுலேருந்து இருபத்தி நாலு வயசுக்கு உள்ளே இருக்கணும். ஸோ விருப்பம் உள்ளவங்க அப்ளை பண்ணுங்கள். அப்ளை இதை வந்து இந்த ஃபார்ம் வந்து நீங்கள் வாங்கணும் அப்படின்னா, இந்த நீங்கள் நான் சொன்ன இந்த கோவிலில் போய் நீங்கள் அங்கே போய் நீங்கள் ஃபார்மை வாங்கி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். நல்லா நல்ல ஒரு இதுதான். உங்களுக்கு தெரியும் வந்து ஆகமங்களையும் இந்த கோவிலில் வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி ட்ரைனிங் நல்லபடியாக முடித்து ஒரு பழமையான கோவில்களில் போய் நீங்கள் ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா, அந்த ஒர்க் மட்டும் உங்களுக்கு சம்பளம் மட்டும் பாத்தி அந்த சம்பளம் இல்லாமல் கூட நீங்கள் வெளியே இந்த யாகம் ஹோமம் இதெல்லாம் நீங்கள் முறையாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நல்ல வந்து உங்களுக்கு ஒரு நல்ல செல்வாக்கு இருக்கும் அந்த ஊரில். அது மட்டும் இல்லாமல் அந்த யாகம் ஹோமம் கும்பாபிஷேகம் அப்படின்னு வந்துட்டே இருக்கும் ஒர்க்கு.
ஸோ அதனால் கோவில்கள் வேலைன்னா அது வந்து ஒரு க ஒரு ரெஸ்பான்ஸாக இருக்கும், கௌரவமாக இருக்கும். உங்களுடைய தனிப்பட்ட திறமை மூலமாக நீங்கள் இன்னும் பிரகாசமாகலாம் அப்படிங்கிறது தான் ஒரு இது. ஸோ அதனால் விருப்பம் உள்ளவங்க அப்ளை பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஆன்மீக விஷயங்களில், ஆன்மீக இறைப்பணிகளில் ஆர்வம் உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எந்த இதுனாலும் நீங்கள் இந்த கீழே உள்ள நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள், உங்களுக்கு அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. Thank you.